புதுச்சேரியில் அரசு ஊழியர் சம்மேளனத்துடன் இணைக்கப்பட்ட புதுச்சேரி குடிசை மாற்று வாரியம் அனைத்து ஊழியர் நலச்சங்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மார்ச் இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் வியாழக்கிழமை மாலை ஐந்து முப்பது மணி அளவில் குடிசை மாற்று வாரியம் அலுவலகம் முன்பாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையாக தோழர் பழனிநாதன் வகித்தார். சங்கத்தின் சார்பாக தோழர் கோவிந்தராசு, தோழர் ரவிச்சந்திரன், தோழர் ஆனந்தன், தோழர் வெங்கடேசன், சம்மேளனம் சார்பாக தோழர் பிரேமதாசன், தோழர் ரவிச்சந்திரன், தோழர் ராதாகிருஷ்ணன், தோழர் முனுசாமி, தோழர் வானவரமன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் செய்தி தொடர்பாளர் தோழர் நமச்சிவாயம் அவர்கள் கலந்து கொண்டார். புதுச்சேரி குடிசை மாற்று வாரியத்தில் நீண்ட காலமாக தீர்க்கப்படாமல் உள்ள கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பின்வரும் கோரிக்கைகளாக மாதா மாதம் ஊதியம் வழங்க வேண்டும், அதற்கேற்ப அரசிடமிருந்து நிதி பெற வேண்டும், நிரந்தர ஊழியர்களுக்கு தகுதி அடிப்படையிலும் சீனியாரிட்டி அடிப்படையிலும் பதவி உயர்வு வழங்க வேண்டும், பதவி உயர்வு கிடைக்கப்பெறாமல் பத்து ஆண்டுகளுக்கு மேல் பணிபுரிபவர்கள் மற்றும் ஓய்வு பெற்றவர்களுக்கு பாரபட்சமின்றி ஏசிபி மற்றும் எம்ஏசிபி வழங்க வேண்டும், முறைகேடாக வழங்கப்பட்ட பதவி உயர்வை ரத்து செய்வதோடு சீனியாரிட்டிக்கு எதிரான ஏசிபி மற்றும் எம்ஏசிபி பரிந்துரையை திரும்ப பெற வேண்டும், பத்து ஆண்டுகளுக்கு மேல் பணிபுரிந்து வருகின்ற சிஎல்ஆர் ஊழியர்களை பணி நிரந்தரமும் என்எம்ஆர் ஊழியர்களுக்கு சிஎல்ஆர் வழங்க வேண்டும், அரசாணைப்படி அனைவருக்கும் ஏழாவது ஊதிய குழு ஊதியம் வழங்க வேண்டும், இபிஎஃப் உயர்த்தப்பட்ட ஹையர் பென்ஷன் கிடைக்க ஆவண செய்ய வேண்டும் அல்லது அதற்குண்டான இழப்பீடு வழங்க வேண்டும், குடிசை மாற்று வாரியத்தில் உள்ள பணி கட்டமைப்பை தற்போதுள்ள காலத்திற்கும் ஊழியர்களுக்கு ஏற்ப திருத்தி அமைத்து நியமன விதிகளை உருவாக்க வேண்டும் என்ற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
பெரிய விஷயமா நீங்க இன்னைக்கு அதை வைத்துக் கொண்டிருக்கீங்க. அதுல முறைகேடு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. இது ஒரு நிர்வாகம், அதுக்கு மேல ஒரு சிஇஓ இருக்கிறாரு, அதுக்கு மேல ஒரு ஏஓ இருக்கிறாங்க, இவங்கெல்லாம் கூட
வராத அளவுக்கு நிர்வாகமானது எடுத்துக்கொள்ளும். நிர்வாகம் சரியாக இயங்கும், இயங்கவில்லை என்றால் இயக்குவோம், இயக்குவோம், இயக்குவோம். அடுத்த கட்டமாக நமது சம்மேளனத்துடைய தலைவர் ரவிச்சந்திரன் அவர்களை பேச வைக்கின்றோம்.
அன்பார்ந்த தோழர்களே, இன்றைக்கு புதுச்சேரி மாநிலத்திலே இருக்கக்கூடிய அனைத்து பொதுத்துறை நிறுவனங்கள் மற்றும் சார்பு நிறுவனங்களில் பிரச்சனைகள் இது மாதிரி தான் இருக்குது. அரசாங்க ஏறக்குறைய நம்மளுடைய செயல் தலைவர் தோழர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் தெளிவாக நம்மகிட்ட உரையாற்றியிருக்கிறார். இன்றைக்கு ஏறக்குறைய அனைத்து துறையிலும் அரசாங்கம் வந்து எல்லாத்தையும் ஏற்படுத்தி அதில் இருக்கக்கூடிய அந்த நிறுவனத்தில் இருக்கக்கூடிய சொத்துக்களை சூறையாடிக்கிறது. வந்த அதிகாரிகள், வந்த அரசியல்வாதிகள் அத்தனை பேரும் சூறையாடிட்டு அந்த நிறுவனத்தில்.
எங்கள் எங்கள் பழனி தலைவர் அவர்களுக்கும் இங்கே கலந்து கொண்ட அனைத்து ஊழியர்களுக்கும் அனைவருக்கும் நன்றி. அது மட்டுமல்லாமல் எங்களுடைய ஒரு கோரிக்கைகளை எல்லாம் சட்டமன்றத்திலேயே பாகூர் சட்டமன்ற தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய செந்திலையா அவர்கள் எங்களுக்கு அங்கே குரல் கொடுத்து எங்களுடைய கோரிக்கைகளை எல்லாம் நிறைவேற்றி தரும் என்று சொல்லியிருக்கின்றார். அவர்களுக்கும் இந்த கோரிக்கையிலேயே அந்த புதுச்சேரி புதுச்சேரி குடிசை மாற்று வாரியத்தின் சார்பாக அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். காவல்துறைக்கும்.
அரசு ஊழியர் சம்மேளனம் ஜிந்தாபாத், ஜிந்தாபாத். புதுவை அரசு, புதுவை அரசு குடிசை மாற்று வாரியமே உடனே வழங்கு, உடனே வழங்கு. இழுவை சம்பளத்தை உடனே வழங்கு, உடனே வழங்கு, உடனே வழங்கு, வழங்கு, உடனே வழங்கு.
புதுச்சேரி குடிசை மாற்று வாரியத்தில் இருபது ஆண்டுக்கு மேலாக எந்தவித கட்டமைப்பும் எந்தவித பதவி உயர்வும் ஏசிபி, எம்ஏசிபி மற்றும் சிஎல்ஆர், என்எம்ஆர், பிஏ இவர்களுக்கு எந்தவித பணி உயர்வும் கட்டமைப்பும் உருவாக்கவில்லை. இது அவர்களுடைய வாழ்வாதாரத்தை மிகவும் பாதிக்கின்றது. அவருடைய மனக்குமுறலை இங்கே தெளிவுபடுத்தினார்கள். இந்த புதுச்சேரி குடிசை மாற்று வாரியத்தினுடைய நிர்வாகம் உடனே தலையிட்டு எங்களுடைய அனைத்து கோரிக்கைகளையும் எங்களுடைய சம்மேளனத்துடைய பொறுப்பாளர்கள் முன்னிலே எங்கள் கோரிக்கையை நாங்கள் முன்வைத்துள்ளோம். இதை அதி சீக்கிரம் நிறைவேற்றி தர வேண்டும். அப்படி இல்லை என்றால் போராட்டம் வலுப்பெறும், தொடரும் என்று கூறிக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
Thank you.
தொழிலாளி ஒற்றுமை, தொழிலாளி ஒற்றுமை, தொழிலாளி ஒற்றுமை.